இப்போ வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சுனாலே நம்ம பல பிரச்சனைகளுக்குள்ள நம்ம உடம்பு வந்து மாட்டப்போகுது அப்படின்றது தான் ரியாலிட்டி. அப்போ அந்த பல உடல் உபாதைகள் வராமல் எப்படி தடுக்கலாம் அப்படின்றத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதில் சமீப காலமாக சில 1-2 வருடங்களாக இப்போ இந்த வெயில் காலத்தில் வரக்கூடிய ஒரு நோயை வந்து நம்ம வந்து கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதில் போன வருடம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 27 பேர் இந்த வெயில் காலத்தில் இறந்திருக்காங்க அப்படின்றது பெரிய அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவமாக இருந்தது நம்மளுடைய தமிழ்நாட்டில் மட்டும். என்ன அப்படி ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, heat stroke அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்ளம் வந்தது. இது அதிகப்படியான வெயில் காலத்தில் வெயிலை தாங்க முடியாமல் heat stroke வந்து சடனாக அவங்க வந்து இறக்கக்கூடிய ஒரு சூழல்லாம் ஏற்பட்டது. நம்ம லாஸ்ட் இயரே இதை வந்து சந்தித்தோம். ஆமாம், அப்போ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரோக் வந்துடுது. இது ஏன்? அதிகப்படியான வெப்ப தாக்கத்தினால. இப்போ அடிக்கக்கூடிய அக்னி நட்சத்திரமே வரலை, ஆனால் இப்போ அடிக்கக்கூடிய வெயில் அக்னி நட்சத்திரத்தையும் தாண்டி இருக்குது அப்படின்றது இன்றைய நிலை. அப்போ இந்த காலகட்டங்களில் நம்மளுடைய உடம்பை எப்படி பாதுகாப்பது, என்னோட லைஃப் ஸ்டைலை நான் அப்போ வந்து எப்படி வச்சுக்கணும், என்னோட உணவு முறையை எப்படி வச்சுக்கணும். இன்றைக்கி நம்மக்கிட்ட வரக்கூடிய சிகிச்சைக்கு வரக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் கேட்கக்கூடிய ஒரு விஷயமாக இது இருந்தது. அதுக்காகவே சரி ஓகே, அதை நம்ம வந்து அவங்களுக்கு தனித்தனியாக சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ நம்ம ஒரு வீடியோ பதிவு மூலமாக இதை நம்ம கொண்டு போயிடலாமே அப்படின்னு சொல்லி கொடுக்கணும்னு சொல்லி பிரியப்பட்டோம். அதற்காக தான் இந்த பதிவே கூட. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நீங்கள் உங்கள் உடம்பை கூல் பண்ணுறதுக்கு முன்னாடி பொதுவாக உங்கள் உடம்புக்குள்ள வெப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய பல விஷயங்களை தவிர்த்தாகணும். அதுபோல் கழிவுகளாக நம்ம உடம்புக்குள்ள கழிவுகள் தேங்குச்சுன்னா தான் வெப்பம் உருவாகும் இல்லையா? அந்த கழிவுகளை நீக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்குள்ள நாம் பொதுவாக செயல்பட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா வெப்பமும் கூட ஒரு கழிவுன்னு தான் சொல்கிறோம். ஏன்னா மோசம் எப்படி வெளியேற்றுறோம், யூரின் எப்படி வெளியேற்றுறோமோ அதுபோல் நம்ம உடம்புக்குள்ள வெப்பம் உருவாகி கொண்டே இருக்கும். அப்போ 12 உறுப்புகள் ராஜ உறுப்புகள் இயங்கப்படும் பொழுது வெப்பம் உருவாகிட்டே இருக்கும். அதை நம்ம வெளியேற்றிக்கிட்டே இருக்கணும். இப்போ எக்ஸஸாக வெளியில் இருக்கக்கூடிய அந்த கிளைமேட் தட்பவெப்ப சூழ்நிலையும் நம்ம உடம்பை வந்து தாக்குதுங்கும் பொழுது அப்போ தான் நமக்கு வந்து இந்த வெப்பம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இன்னும் உக்கிரமாக போகுது. இந்த காலகட்டத்தில் தான் வந்து கான்ஸ்டிபேஷன்ற பிரச்சனை ஆரம்பித்து பைல்ஸு, பௌத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனைகள் அதிகமாகுது. அதே போல் இந்த காலகட்டங்களில் தான் ஓவரிஸில் சிஸ்ட்டு, யூட்ரஸில் fibroid, over bleeding, irregular period அப்படின்னு பெண்கள் இந்த மாதவிலக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்குள்ள மாட்டக்கூடிய காலகட்டமாகவும் இந்த வெப்ப காலகட்டங்கள் தான் இருக்குது. இதுதான் விஷயம். தலைமுடி அதிகமாக உதிருதுங்க, முடியெல்லாம் ட்ரை ஆகுதுங்க, உடம்புல ஸ்கின்னெல்லாம் அப்படியே வந்து வெடிக்குதுங்க, உதடு ஃபுல்லாக வெடிக்குது, வாயில் அல்சரு, தொண்டையில் அல்சரு, வயிற்றுல அல்சரு, சிறுகுடலில் அல்சருன்னு சொல்லிட்டு அல்சர் வருவதற்கான காலகட்டமும் இந்த வெயில் காலகட்டமாக தான் இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் நாம் என்னெல்லாம் நம்ம சில உணவுகளை தவிர்க்கணும், என்னெல்லாம் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலில் தவிர்க்கணும் அப்படின்றத முதல்ல பார்ப்போம். அந்த வகையில் வந்து பார்த்தோம்னா காலையில் எழுந்த உடனேயே நாம் ஒரு ரொம்ப ரெகுலராக ஒரு விஷயம் வச்சுருக்கிறோம். என்னென்னா பெட் காஃபி. எந்திரிச்சோன்னா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு உடனேயே பல்ல விளக்கிட்டு நம்ம வந்து என்ன பண்ணிக்கிறோம்னா அந்த பெட் காஃபி அப்படின்னு வந்து எடுக்கிறோம் இல்லையா? ஃபஸ்ட்டு விஷயம், இந்த காலை உணவு முதல் உணவு நம்ம என்ன கொடுக்குறோமோ அது நம்முடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய உணவாக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அது உடலுக்குள்ள கழிவுகளாக தேங்கக்கூடிய உணவாக இருந்தால் என்ன ஆகும்? ஆமாம், இந்த பெட் காஃபி காலையில் எழுந்த உடனே நம்ம வந்து ஒரு பால் காஃபி சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, இது என்னமோ நம்மளை வந்து எனர்ஜி படுத்துகிற மாதிரி நம்ம நினைக்கிறோம். அது ஒரு குறிப்பிட்ட மணி நேரங்களுக்கு மட்டுமே. அதுக்கப்புறம் நம்ம உடம்பு சோர்வாகிறதுக்கான காரணமே காலையில் எழுந்திரிச்சோன்னே சாப்பிடக்கூடிய இந்த பெட் காஃபியாக தான் இருக்குது அப்படின்னா எப்படி இருக்கும் பாருங்களேன். அதான் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. என்னென்னா காலையில் நம்ம எழுந்த உடனே இந்த மாதிரி வந்து பால் சம்பந்தப்பட்ட அந்த பெட் காஃபி நம்ம எடுத்துக்கப்படும் பொழுது அது நம்ம உடம்புக்குள்ள கழிவுகளாக சேர்க்கப்படுது. வெப்பம் உள்ளே வந்துச்சுன்னா, கழிவு இருந்துச்சுன்னா அங்கே என்ன ஆகும்னா அது அணைகட்ட ஆரம்பிச்சிடும். அதாவது டேம் மாதிரி ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம ஃபஸ்ட்டு உள்ளே கொடுக்குறதையே சில இதுகளை தவிர்த்துருங்க, அது ரொம்ப பெஸ்ட்டு. அப்போ காலையில் நான் வந்து அப்போனா என்னங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, காலையில் எழுந்தவுடன் முதல்ல சாப்பிடக்கூடிய உணவாக நமக்கு வந்து எது இருக்கணும்னா, சூடாக சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு டம்ளர் சுடுதண்ணியில் ஒரு ஸ்பூன் தேன் கலந்து கலக்கிட்டு அப்படியே சிப்பை சிப்பாக உறிஞ்சி நீங்கள் சாப்பிடுங்க. அப்போ வார்ம் வாட்டரில் இந்த மாதிரி தேன் கலந்து சாப்பிடும் பொழுது இது வந்து பியூர் அல்கலைன். நம்முடைய தேன் இருக்கு பாருங்க, பியூர் அல்கலைன் வார்ம் வாட்டர். உள்ளுக்குள்ளே இந்த பைப் லைனை ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அது உணவு குழாய், இரைப்பை, சிறுகுடல், பெருங்குடல்னு சொல்லி இந்த பைப் லைனை பூரா என்ன பண்ணணும், க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு க்ளீன் பண்ண மாதிரி ஆகி போயிருங்க. ஆமாம், முதல்ல அதனால் காலை உணவாக நம்ம முதல் உணவாக எடுக்கக்கூடியது ஒரு ஆரோக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய உணவாக இருக்கிறது தான் நல்லது. அந்த வகையில் நம்ம சாப்பிடக்கூடிய பால் ஒட்டும் தன்மை உடையது. அப்போ பால் இல்லாமல் என்ன எடுத்துக்கலாம்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் லெமன் கலந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ ஒரு டம்ளர் சுடுதண்ணியில் ஒரு அரைக்கால் எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிட்டு ஒரு ஸ்பூன் தேன் கலந்துட்டு சிப் பண்ணி சிப் பண்ணி உறிஞ்சு குடிக்கிற மாதிரி அந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்களேன். சுறுசுறுப்பாகவும் இருக்கும், நல்ல எனர்ஜியாகவும் இருக்கும். உங்கள் உடம்புலேருந்து கழிவுகளும் வெளியேற்றப்படும். உங்கள் உடம்புல அப்பப்போ லைட்டாக ஊறல், அரிப்பு இது போல் வருதா? நீங்கள் காலையில் சாப்பிடக்கூடிய பாலை மட்டும் கட் பண்ணிவிட்டு நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி எடுத்து பாருங்களேன், என்ன மாற்றம் நடக்குதுன்னு. உங்கள் ஊறல் அரிப்புகள்லாம் படிப்படியாக அப்படியே எங்கே போச்சுன்னே தெரியாது, கிளியர் ஆயிருங்க. கழிவுகளின் தேக்கத்தினால தான் அது வருது. அப்போ இந்த வெப்ப காலங்களில் இது எரிச்சலை கொடுக்கும், டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். அப்போ இதை கட் பண்ணுவோம் இந்த வெப்ப காலங்களில் பெட்டர். அடுத்ததாக நம்ம வந்து காலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரொட்டீனில் வந்து பார்த்திங்கன்னா காலை உணவுகள் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஆகக்கூடிய உணவுகளை நிறைய சாப்பிட்றோம். அதாவது தோசை. ஆமாம், இப்போ காலை உணவு நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஃபன் அப்படின்ற பேரில் தோசை சாப்பிட்டு போகக்கூடிய பழக்க வழக்கங்கள் தான் இன்றைக்கி இருக்குது.
அப்போ நம்ம அதை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. காலை உணவாக நம்ம வந்து ட்ரையாக இருந்து இருக்கக்கூடிய உணவுகளை தவிர்த்துட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பல உணவுகளுக்குள்ளே போய்க்கலாம். காலை உணவாக பல உணவுகளை போய்க்கலாம். என்ன சாப்பிட்லான்றதை விட முதல்ல தவிர்க்க வேண்டிய சில விஷயங்களை தான் நம்ம அடிப்படையாக பார்க்கணும். அந்த வகையில் காலையில் ட்ரையாக இருக்கக்கூடிய உணவுகளை தவிர்த்துருங்க, பெட்டர். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நான் காலையில் எந்திரிச்சிட்டு ஏதாவது வடை சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கும். ஆமாம், வடை, அப்பம் அது மாதிரிலாம் வந்து சாப்பிடுவாங்க. ஏன்னா இன்றைக்கி காலையிலேயே வந்து பார்த்தோம்னா நம்ம சில கடைகளில் பார்த்தா வடையெல்லாம் வந்து சூடாக அதிகாலையிலேயே வந்து கிடைக்குது, அப்பம் எல்லாமே. இப்போ காலையில் நம்ம எடுக்கக்கூடிய உணவு வந்து வடை உணவாக இருக்கக்கூடாது. அதாவது எண்ணெயில் பொரித்த உணவுகள். அப்போ காலை உணவில் எண்ணெயில் பொரித்த உணவுகளை அவாய்ட் பண்ணுங்கள். வடை, அப்பம் போன்ற உணவுகளை அவாய்ட் பண்ணுங்கள். சில பேருக்கு காலையில் பிஸ்கட்டோடு தான் அந்த பால் டீ காஃபி கூட சாப்பிடுவாங்க. பிஸ்கட்டை தொட்டு, பண்ணை தொட்டு சாப்பிட்ற பழக்க வழக்கம்லாம் கூட இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்குது. அது சின்ன பிள்ளையிலேருந்தே ஒரு பழக்கப்படுத்தி கொண்டு வந்துட்டாங்க, அதனால் நாங்கள் சாப்பிட்றோம்னு சொல்லிக்கிட்டு இன்றைக்கி நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்போ பிஸ்கட் உணவுகளை கூட காலையில் வந்து தவிர்ப்பது மிகவும் நல்லது. அதாவது மைதா ப்ராடக்ட், இந்த மைதா மாவு உள்ள ப்ராடக்டில் தான் இந்த பிஸ்கட் வருது, பன்னு வருதா, அதை நம்ம அவாய்ட் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. அது மாதிரி வந்து அந்த பால் சம்மந்தப்பட்ட உணவுகளை காலையில் தவிர்த்துருக்குறோம். எண்ணெயில் பொரித்த வடை ஐட்டங்களை நம்ம வந்து தவிர்த்துடுறோம். மைதா ஐட்டத்தில் இருக்கக்கூடிய பிஸ்கட்டு இந்த விஷயங்களை வந்து நம்ம தவிர்த்துடுறோம், பெட்டர். இந்த வகையில் மட்டும் தவிர்த்துருங்க. அதுபோல் ஒயிட் சுகரை பயன்படுத்த வேணாம். பெரும்பாலும் அதிகமாக வந்து ஒயிட் சுகர் தான் பயன்படுத்துகிறோம். இதில் நீங்கள் குறிப்பாக ஒயிட் சுகரை மட்டும் அவாய்ட் பண்ணி பாருங்கள், என்ன மாற்றம் நடக்குது அப்படின்னு. ஏன்னா இந்த வெயிலுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னா, இன்றைக்கி heat stroke வர்றவங்களில் அதிகமான பேர் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன இந்த 4 ஐட்டங்களில் பயன்படுத்தக்கூடிய நபர்களாக தான் இருக்கிறாங்க அதிகமாக. அப்போ ஒயிட் சுகரை அவாய்ட் பண்ணுங்கள். நமக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய நல்ல கருப்பட்டி, பனங்கருப்பட்டி, நாட்டு வெல்லம், ஓகேங்களா, அப்படி சொல்லுவோம்ல, இதெல்லாம் எடுத்து பயன்படுங்க. உங்களுடைய எலும்பு பகுதியை பாதுகாக்கும். எலும்பை இரும்பு போல் வச்சுக்கிறோம். ஏன்னா இங்கே அதிகப்படியான வெயிலில் நம்ம வந்து இருக்கப்படும் பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எலும்புகள்லாம் கூட வந்து ட்ரை ஆகுது. எலும்புக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த போன் மேரோ ட்ரை ஆகுது, போனோட ஈரப்பதம் குறைஞ்சிருது. அப்போ என்ன ஆயிடுது, அந்த போனே வந்து பலவீனமாயிருது. இடிச்சுக்கிட்டோம்னா கூட உடைய ஆரம்பிச்சிருது. அது மாதிரியான விஷயத்தை கொடுத்துருது. அப்போ எலும்பும் எலும்பும் தேய்மானம்லாம் ஏற்படுதுன்றோம்ல, இதுவும் கூட காரணம். ஏன்னா அந்த போன் மூட்டுகளுக்கு நடுவில் இருக்கக்கூடிய டிஸ்க் ஜவ்வு வந்து பார்த்திங்கன்னா ஈரப்பதத்தை இழந்துருது, அவ்வளோதான். அதனால் இந்த ஐட்டங்கள்லாம் முதல்ல அவாய்ட் பண்ணுங்கள், அது பெட்டர். அந்த உச்சி வெயிலாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த உச்சி வெயில் பகுதிகளில் நாம் நேரடியாக வெளியில் போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது தான், ஓகேங்களா. ஆனால் என்னோடய வேலையே வெயிலில் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நிறைய பேர் இருக்கலாம், ஓகேங்களா. அப்போ வெயிலில் போய் வேலை பார்க்கக்கூடிய நபரும் சரி, வெயிலுக்குள்ளே போகாமல் வெயில் காலகட்டத்தை வீட்டுக்குள்ளே இருந்தே அனுபவிச்சிருக்கவங்களும் சரி, இந்த காலகட்டத்தில் நம்ம பண்ண வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள் உடம்பை கூலிங்காக வச்சுக்கிறது. ஏன்னா வெளியே தான் வெயில் அடிக்குது, ஆனால் வீட்டுக்குள்ளேயும் அந்த வெப்பம் தாக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் கான்ஸ்டிபேஷனே வச்சுக்கிற கூடாதுங்க.
இந்த காலகட்டங்களில் தான் கான்ஸ்டிபேஷன் அதிகமாக நமக்கு வந்து உருவாகுது. அப்போ மலச்சிக்கல் இல்லாமல் வச்சுக்கணும் அப்படின்னா உடம்பு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு கூலிங்காக இருக்கக்கூடிய தன்மைக்கு போகணும். இன்டெஸ்டைன் கூலிங்காக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் டீஹைட்ரேஷன் அப்படின்ற ஒரு நிலை வந்து ஏற்படுது. உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய வாட்டர் வந்து பத்தலை அப்படின்ற நிலை. பெரும்பாலும் வெயில் பக்கமே போகலங்க, அதனால ஏசி ரூமுக்குள்ளேயே இருக்கிறேங்கன்னு சொல்லிட்டு சில பேர் இருப்பாங்க. ஏசி ரூமுக்குள்ளேயே நீங்கள் இந்த காலகட்டத்தில் அதிக நேரம் இருந்தாலும் கூட உங்களுக்கு டீஹைட்ரேஷன் ஏற்படலாம். உடம்பில் இருக்கக்கூடிய நீர்ச்சத்துக்கள் குறையலாம். அப்போ என்னங்க பண்ணணும் அப்படின்னா, அடிப்படையாக இந்த காலகட்டத்தை சமாளிக்கிறதுக்கு எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு அடிப்படையான ஒரு விஷயம், தண்ணீர் நார்மல் காலகட்டத்தை விட அதிகமாக எடுத்துக்கோங்க. நார்மலாக 2 லிட்டர் எடுப்பீங்கன்னா 3 லிட்டர் எடுத்துக்கோங்க. 3 லிட்டர் எடுப்பீங்கன்னா 4 லிட்டர் எடுத்துக்கோங்க. இது காமனாக சொல்லக்கூடிய விஷயம். அது உண்மைதாங்க. தண்ணீர் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கப்படும் பொழுது தான் உங்களுடைய ஸ்கின் ட்ரை ஆகாமல் இருக்கும், போன் ட்ரை ஆகாமல் இருக்கும், ஒவ்வொரு செல்களும் அதிகப்படியான வெப்ப தாக்குதல் ஏற்படாமல் இருக்கும். செல்கள்னு ஒன்று தான் ஞாபகம் வருது. நம்ம ஐஃபோன் யூஸ் பண்ணுறோம் பாருங்க. இந்த ஐஃபோனை கொண்டு போய் அதிகப்படியான வெயில் இருக்கிற நேரத்தில் போய் வைங்களேன். நல்ல வெயில் இருக்கு பாருங்க, வைங்க. அதாவது ஒரு 3 நிமிடம் கூட இருக்காதுங்க. 3 நிமிடத்துலேருந்து 5 நிமிடம் வேணாம் அதிகபட்சம். அதுக்குள்ளே உங்களுடைய செல் என்ன சொல்லும்னா ஆப்ரேட் ஆகாது, அது அப்படியே க்ளோஸ் ஆயிரும். க்ளோஸ் ஆகிட்டு முதல்ல வந்து செல்லை வந்து கூல் பண்ணுற இடத்துக்கு கொண்டு போங்கன்னே சொல்லிடும். அதிகப்படியான வெப்பம் இருக்குது, அதனால் நான் வந்து இயங்க மாட்டேன்னு சொல்லிட்டு சுத்தமாக நீங்கள் பாருங்கள், அது ஒன்றும் ஒரு ப்ராசஸுமே பண்ண முடியாது. அப்போ ஒரு மொபைல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அது சிக்னல் கொடுக்குது, ஐயா அதிகப்படியான வெப்பம், அதுவே இயங்க முடியல. உடம்பும் அப்படி வந்து சில சிக்னல்லாம் கொடுக்குங்க. அதிகப்படியான வெப்பம் இருக்கப்படும் பொழுது தான் நமக்கு வந்து பாருங்கள் அதிகமாக தாகம் எடுக்கிற நிலை ஏற்படுதா, உள்ள ட்ரைனஸ் ஆகுது, அப்போ தலைப்பகுதி அதிகப்படியான சுடுறது ஏற்பட ஆரம்பிக்கும். இதுதான். அப்போ என்ன பண்ணலாம், நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த உள்ளுக்குள்ளே ஈரப்பதத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய வேலையை பண்ணணும். இந்த காலகட்டங்களில் அவசியம் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பழக்கத்துக்கு வந்துடுங்க. வாரத்தில் 2 நாள் வந்து புதன்கிழமையும் சனிக்கிழமையும் ஆண்களுக்காக அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பெண்களுக்கு அப்படின்னா செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த நாளில் நல்ல தலைக்கு நல்ல எண்ணெய் தேய்ச்சி, அதாவது தேங்காய் எண்ணெய் தேய்ச்சி, கழுத்துக்கு கீழே நல்லெண்ணெய் தேய்ச்சி ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் குளிச்சிருங்க. ஏன்னா நீங்கள் ஒரு பக்கம் கூல் பண்ணிகிட்டே இருக்கணும், வெப்பம் வெளியே வருதுன்னா ரைட்டு. அதனால் அவசியம் அதை பண்ணுங்கள். ஏசி ரூம்லேயே இருக்கக்கூடிய நபரா இந்த காலகட்டம் நான் ஏசி ரூமில் தாங்க இருப்பேன்னா அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவசியம் என்ன பண்ணணும்னா ஸ்டீம் பாத் பண்ணணும் அவசியம். அவங்க வந்து என்ன பண்ணணும், ஸ்டீம் பாத் பண்ணணும். ஏன்னா உடம்புல இருக்கக்கூடிய வெப்பத்தை எது வழியாக வெளியேற்றுதுன்னா வியர்வை கழிவுகள் மூலமாக தான் வெளியேற்றுது. நீங்கள் பாருங்கள், அதிகமான வெயிலுக்கு போகிறீங்க, உங்களுக்கு அதிகமாக வேர்க்குது. ஏன்னா உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய வெப்பத்தை ஆட்டோமேட்டிக்காக வெளியே தள்ளுது. உடல் எப்பொழுதுமே தன்னைத்தானே சரி பண்ணுற சிஸ்டத்தில் இருக்கிறதுனால அந்த உடம்பு அந்த வெப்பத்தை வாங்கி உள்ளே வச்சுக்கிறது இல்லை, வெப்பத்தை வெளியேற்றக்கூடிய ஒரு வேலை நடக்குது. அப்போ நமக்கு வியர்வை கழிவுகளாக வெளியேறும். இந்த வெப்ப கழிவுகளை வெளியேற்றணும்னா வியர்வை கழிவுகள் மூலமாக தான் வெளியேற்ற முடியும். அப்போ என்ன பண்ணலாம்னா, நீங்கள் வந்து ஏசி ரூமுக்குள்ளேயே இருக்கிறீங்கன்னா அவங்களுக்கும் பாடி ஹீட் ஆகுதுங்க. பாருங்களேன், கூலிங்காக இருக்கிற இடத்துல தான் இருக்கிறேன், ஹீட் ஆகுது. ஏன் ஹீட் ஆகுது தெரியுங்களா?
உடம்புல எல்லா உறுப்புகளும் இயங்கப்படும் பொழுது வெப்பம் உருவாகும்னு சொன்னோம்ல, இயல்பாக அது வந்து வெளியேற்றிக்கிட்டு இருக்குது இல்லையா? அப்போ வெப்பம் வெளியேறும் பொழுது வெளியில் அதை விட அதிகப்படியான கூலிங் கிளைமேட்டை நம்ம உருவாக்கி வச்சுக்கிறோம், ஏசியை போட்டு சில்லுன்னு. அதனால் அந்த வெப்பம் வெளியில் போக முடியாமல் உள்ளுக்குள்ளேயே தேக்கமாகிறது. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு வெப்பம் வந்து அதாவது டேம் கட்டி இருக்குது அந்த ஹீட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ எது வழியாக வெளியேறணும்? வியர்வை வழியாக தான் வெளியேறணும். அப்போ அவங்களாம் என்ன பண்ணலாம்? ஸ்டீம் பாத் பண்ணலாம். அப்போ வந்து நல்ல ஒரு 2 லிட்டர் தண்ணி நல்லா அப்படியே கொதிக்க வச்சு அந்த தண்ணியில் வந்து நம்ம வந்து யூக்கலிப்டஸ் ஆயில் கூட நம்ம டைரெக்டாக போடலாம். நீர் ஆவி பிடிக்கிறதுக்குன்னே சில லிக்விட்லாம் கூட கிடைக்குது இல்லையா, அது கூட போடலாம். போட்டுட்டு நல்லா அப்படியே புகை வரும் பார்த்தீங்களா, ஸ்டீம் வரும்ல, அதில் உடம்பு ஃபுல்லாக போர்வையை போற்றி உடம்பு ஃபுல்லாக பிடிக்கணும். சில பேர் முகத்துக்கு மட்டும் பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க, உடம்பு ஃபுல்லாக பிடிக்கணுங்க. உடம்புல அப்போ தான் வந்து எல்லா உடம்புல இருக்கக்கூடிய எல்லா கழிவுகளும் வியர்வை கழிவுகளாக வெளியேறும். அவசியம் இந்த வெயில் காலகட்டங்களில் இதை பண்ணுங்கள், பெட்டராக இருக்கும். ஸ்டீம் பாத். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் தான் நமக்கு நொங்கு கிடைக்கும். நொங்கு, இளநீர். இங்கே பாருங்கள், இயற்கை நேச்சுரலோடதை பாருங்களேன். உடம்புக்குள்ளே அதிகப்படியான வெப்பம் ஏற்படுத்துன்றது தெரிஞ்சு அந்த காலகட்டங்களில் இவ்வளவு உச்சி வெயில் அடிக்குது, இந்த காலகட்டங்களில் தான் நொங்கு நமக்கு கிடைக்குது பாருங்கள். பனைமரத்தோட ஹைட் எவ்வளவு, அங்கே பார்த்தீங்கன்னா குளுமையாக நொங்கு கிடைக்குது. இதுவே வந்து நல்ல ஒரு மழை காலங்களில் நொங்கு கிடைக்குமான்னு பாருங்களேன், கிடைக்காது. அப்போ நேச்சர் எப்படி அமைச்சிருக்கு பாருங்கள். வெயில் காலத்தில் இந்த உயிரினங்களை பாதுகாப்பதற்காக அதை சுற்றி குளிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஐட்டங்களாக விளையும். பறவைகளுக்கும் அப்படிதான், விலங்குகளுக்கும் அப்படிதான். நேச்சராக தான். நேச்சர் ஒவ்வொரு உயிரினங்களையும் அதை பாதுகாக்கிறதுக்காக இப்படி சில விஷயங்கள்லாம் பண்ணுது. குளிர் காலத்தில் சுற்றி ஃபுல்லாக வெப்பம் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களாக நமக்கு வந்து உருவாக்கி கொடுக்கும். அந்த சமயம் சாப்பிடக்கூடிய விளையக்கூடிய பழங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ வெயில் காலத்தில் மட்டும் கிடைக்கக்கூடிய நொங்கு, பதநீர், இளநீர் நீங்கள் அவசியம் டெய்லி நீங்கள் வந்து எடுத்துக்கணும் அப்படின்றதுல கவனம் வச்சுக்கோங்க. இளநீர்லேயே ஒரு 2 நொங்கு போட்டு சாப்பிடுவாங்க. காலை உணவாக காலையில் நீங்கள் சாப்பாடுக்கு முன்னாடியோ அல்லது பின்னாடியோ கூட எடுத்துக்கலாம். நீங்கள் நொங்கு எடுத்துக்கங்க, இது பெட்டராக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் புல்லிங், செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயில் ஆயில் புல்லிங் டெய்லி கம்பல்சரி காலையில் ஒரு டைம், சாயந்தரம் ஒரு டைம், 2 டைம் பண்ணிடுங்க. இந்த வெயில் காலகட்டங்களில் ரொம்ப அருமையாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும், கூலாக வச்சுக்கிறோம். ஆமாம், நீங்கள் வந்து சீட்டட் ஒர்க்கே பார்த்துக்கிருக்கிறீங்க, ஏசி ரூம்குள்ளேயே உட்காந்துருக்கிறீங்க, உடம்பு ஃபுல்லாக வெப்பம் இருக்குல்ல, ஸ்டீம் பண்ணிட்டீங்கல்ல, ஹிப் பாத் பண்ணிக்கோங்க. வெயிலில் அதிக நேரம் டூ வீலர்லேயே ட்ராவல் பண்ணக்கூடிய நபராக நீங்கள் வந்து அவசியம் ஐவாஷ் பண்ணிக்கோங்க. இந்த eye wash, oil bath, oil pulling, hip பாத்துலாம் சொல்கிறீங்களேங்க, இதை டீட்டெயிலாக நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா அதுவும் நம்மளுடைய சேனலில் ஒவ்வொன்றும் தனித்தனியாகவே பதிவுகளாக கொடுத்துக்கிறோம். இந்த ஹிப் பாத் எப்படி பண்ணலாம், ஆயில் பாத் எப்படி பண்ணலாம், அதோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குது. அதை பார்த்தும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அப்போ இந்த மாதிரி வந்து வெளியில் வந்து ட்ராவல் பண்ணுறீங்க, டூ வீலரில் ட்ராவல் பண்ணக்கூடிய தொழில் உங்களுடைய இது, வெப்ப காலகட்டங்களில் நீங்கள் ஐ வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ காலை உணவாக நம்ம எடுத்துக்கலாம், என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா காலை உணவாக பழைய சாதம், ஓகேங்களா? அதாவது பழைய கஞ்சி. நேற்று நம்ம சமைச்சு நேற்று நைட்டு இரவு உணவை எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊற்றி வடி தண்ணியை ஊற்றி வச்சுருப்போம்ல, காலையில் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் புளிச்சு போயிருக்கும். ஓகேங்களா? ஆமாம், அந்த கஞ்சி அதில் வந்து பார்த்திங்கன்னா மோர் கலந்து அப்படியே வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் வச்சுக்கிட்டு நம்ம வந்து கஞ்சி சாதம் காலை உணவாக எடுத்துக்கிறது நல்லது. இந்த வெயில் காலகட்டங்களில் அவசியம். நீச்ச தண்ணி, நம்மளுடைய முன்னோர்கள் இந்த வெயில் காலகட்டங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த நீச்ச தண்ணியில் வெந்தயத்தை ஊற போட்டுருவாங்க. நீச்ச தண்ணியில் வெந்தயத்தை ஊற போட்டு நைட்டு ஃபுல்லாகவே ஊற வச்சுருவாங்க. சில பேர் காலையில் வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற போட்டிருப்பாங்க, போதும். அதுக்கப்புறம் காலையில் அந்த நீச்ச தண்ணியை, இந்த நீரா தண்ணி, வெந்தயம் ஊற போட்ட நீச்ச தண்ணி குடிச்சு பாருங்களேன், ரொம்ப அருமையாக இருக்குங்க. காலை உணவாக கம்மங்கூழ் எடுத்துக்கலாம், மாற்றி மாற்றி எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு கஞ்சிங்க, ஒரு நாளைக்கு கம்மங்கூழ். அப்போ கம்மங்கூழ் உணவு வச்சுக்கோங்க காலை உணவு. கம்மங்கூழ் அதே போல் கரைச்சி அதில் வந்து பார்த்திங்கன்னா மோர் ஊற்றி நல்லா கரைச்சி சின்ன வெங்காயம் வச்சு சாப்பிட்டு பாருங்களேன். உள்ளுறுப்புகளை குளிர்ச்சிப்படுத்துவதில் கம்புக்கு இணை வேறு எதுவும் கிடையாதுங்க. காலையில் கம்பு வந்து பார்த்திங்கன்னா கஞ்சியை ரெடி பண்ணி கம்மங்கூழ், கம்மங்கஞ்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கம்மங்கஞ்சியாகவோ கம்மங்கூழாகவோ நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிடலாம், பெட்டர். உள்ளுறுப்புகளை கூலிங்காக வச்சுக்கிறோம், கான்ஸ்டிபேஷன் வராது உங்களுக்கு, கரெக்டுங்களா? ஆமாம். ஏன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுடைய இடுப்புக்கு கீழே உள்ள உறுப்புகளை நீங்கள் பாதுகாத்தாகணும். ஒன்று, ஹீட் ஸ்ட்ரோக்குன்ற பிரச்சனையே வராதுங்க. நீங்கள் காலை உணவாக கஞ்சி சாப்பிட்டீங்கன்னா heat stroke வராது. டெய்லி காலையில் வந்து அதுபோல் இளநியும் நொங்கும் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய இண்டஸ்டைன் பாதுகாக்கப்படும். ஏன்னா சிறுகுடல் அல்சர் ஆகிற நிலைமைக்கு போகும். இண்டஸ்டைனை வந்து புண்ணை ஆத்துறதுக்கு அருமையான ஒரு ஒன்று அப்படின்னா அது வந்து நொங்கு தான். இதற்கு அடுத்தபடியாக போனோம்னா தேங்காய் பால். அதனால் அவசியம் காலை உணவு எடுத்துக்கிறதுக்கு முன்னாடியே தேங்காய் பால் சாப்பிடுங்க. இதே கம்பங்கூழ் ரெடி பண்ணி அதில் நீச்ச தண்ணியை ஊற்றுறீங்கல்ல, அதில் கொஞ்சம் தேங்காய் பாலும் ஊற்றி சாப்பிட்டு பாருங்களேன். நீச்ச தண்ணிக்கு பதில் தேங்காய் பாலே ஊற்றி கூட புரட்டி சாப்பிடலாம். செம்மையாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. காலை உணவை மாற்றுங்கள், உங்களுக்கு கூலிங் ஆகிற மாதிரி இது மாதிரி மாற்றுங்கள். இந்த வெயில் காலத்தில் வரக்கூடிய heat stroke வராமல் தடுத்துக்கலாம். இதுபோல் சோற்றுக்கட்டாலை நீங்கள் பயன்படுத்தலாம். காலையிலேயே சோத்துக்கத்தாழை ஜூஸ் வந்து நீங்கள் சாப்பிடலாம், இதுவும் கூலிங் பண்ணி கொடுக்கும். அதனால் இந்த அக்னி நட்சத்திர வெயில் வருவதற்கு முன்னாடியே அக்னி நட்சத்திரமாக அடிக்கக்கூடிய வெயிலிலிருந்து நமக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், கொண்டு வரணும், நம்மளுடைய உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னா இது மாதிரியான பழக்க வழக்கங்களை உடனடியாக கடைபிடியுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த டிப்ஸை சொல்லி அவர்களையும் இந்த காலகட்டத்தில் அவசியம் பண்ணுங்க அப்படிங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் லேசாக தான் நோய் அறிகுறி இருக்கும். ஆனால் இந்த வெயில் முடிஞ்சதுக்கப்புறம் அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப உக்கிரமாக இருக்கிற மாதிரி வந்து மாறும். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் சேஞ்ச் ஆகும் பொழுது தான் நம்ம நோய் வந்து உக்கிரத்துக்கு போகும். அப்போ நீங்கள் அந்த சமயத்தில் போய் நான் தேங்காய் பால் எடுத்துக்கலாமா, நொங்கு சாப்பிட்லாமா அப்படின்லாம் கிடைக்காது. அதனால் இந்த காலகட்டத்திலேயே சரியாக கடைபிடித்து இந்த வெயிலில் நம்ம உடம்பை கூலாக வச்சுக்குவோம். என்றும் கூலாக ஆரோக்கியமாக இருப்போம். வாழ்த்துக்கள். நன்றி.